ஹாய் சகோதர சகோதரிகளே, எல்லாருக்கும் ஹாப்பி நியூ இயருங்க. எல்லாருக்கும் wish you happy new year. இந்த வருடம் எல்லாருக்கும் இனிதே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி கடவுள்கிட்ட வேண்டிக்கலாங்க. எல்லா சகோதர சகோதரிகளுமே அவங்கவுங்க இஷ்ட தெய்வத்துக்கிட்ட நல்லா வேண்டிக்கோங்க. இந்த வருடம் எல்லாருக்கும் சிறப்பாக இருக்கணும். கல்யாணம் ஆக வேண்டிய ஆண்கள் பெண்கள் அனைவருக்கும் நல்லதாகவே கல்யாணம் நடக்கணும். நல்ல வரன் அமையணும். படிச்சுட்டு இருக்க குழந்தைங்க எல்லாமே நல்ல மார்க் வாங்கணும். அதே மாதிரி விவசாயம் செய்கிற மக்களுக்கு விவசாயம் நல்லா சிறந்து விளங்கணும். தொழில் செய்கிறவங்களுக்கு தொழில் நல்லா சிறப்பாக இருக்கணும் அப்படின்னு எல்லாரும் வேண்டிக்கோங்க. கிறிஸ்டினாக இருந்தாலும் சரி, முஸ்லீமாக இருந்தாலும் சரி, ஹிந்துவாக இருந்தாலும் சரி, எல்லாரும் அவங்கவுங்க தெய்வத்துக்கிட்ட நல்லபடியாக வேண்டிக்கோங்க. இந்த வருடம் எல்லாருக்குமே சிறப்பாக இருக்கணும். முக்கியமாக நம்ம முதல்ல கடவுள்கிட்ட வேண்டிக்க வேண்டியது என்னென்னா, நம்ம கைகாலுக்கு எந்த நோய் நொடி இல்லாமல் கைகால் சுகத்தை கொடுக்கணும். உடம்புல எந்த குறைகளும் இருக்கக்கூடாது. நல்ல ஆரோக்கியத்தை கொடுக்கணும், ஆயிலை கொடுக்கணும் அப்படின்னு கடவுள்கிட்ட முதல்ல வேண்டிக்கலாங்க. அதுக்கப்புறம் நமக்கு தேவையான செல்வங்கள் ப்ளஸ் மக்கள் செல்வம் எல்லாமே அதுக்கப்புறம் நம்ம எல்லாமே வேண்டிக்கலாங்க. ஏன்னா நம்ம உடம்பு ஆரோக்கியமாக இருந்தால் தான் நம்மளால் எல்லாத்தையுமே கடவுள்கிட்ட வாங்க முடியும் இல்லையா? அதனால் எல்லாரும் நல்லா இருப்போங்க. ஓகேங்க, வீடியோக்குள்ளே போகலாங்க.
என்னதான் உள்ள போய் அடைச்சிக்கிறதோ தெரியல. அப்பப்போ இந்த சிங்கை அடைச்சிக்கிறது எப்படித்தான் சுத்தமாக வச்சாலும் என்னதான் போய் சிக்கிக்கிறது. இதில் கழுவுறதுக்கு பேசாமல் அங்கிட்டு வெளியில கூட அந்த வறண்டால இருக்க போட்டு கழுவிடலாம் போல. இது கழுவ வசதியாக இருக்குன்னு இதில் கழுவிடுறது பக்கத்தில் பக்கத்தில். அதுக்கு அடைச்சில் குத்திக்கிட்டு கிடக்கிறது தலைவலியாக இருக்குது.
ஏக்கா, வசந்தி அக்கா,
யாருன்னு தெரியலையே, வெளியில சத்தம் போடுறாங்க, அத்தையை கூப்பிடுறாங்க.
வசந்தி அக்கா,
இந்த வாரங்க்கா, இருங்க ஒரு நிமிஷம் இருங்க. கவிதாக்கா நீங்க தானா? வாங்கக்கா உட்காருங்க.
எங்கம்மா சீதா, எங்கே போயிட்டாங்க உங்கள் மாமியாவை காணா?
அத்தை தலை வலிக்குதுன்னு சொல்லிட்டு ஒரு மாத்திரையை போட்டுட்டு ஒரு டீயை குடிச்சிட்டு படுத்து தூங்குறாங்கக்கா. ஏன்க்கா?
ஒன்றும் இல்லை, ரேஷன் கடைக்கு சேவை போனாங்களா என்ன?
இல்லைக்கா, இந்த மாதம் நாங்கள் சாமானே வாங்கல, மறந்தே போயிட்டோம், போகவே இல்லை. அந்த அரிசி எங்கே நம்ம யூஸ் பண்ணுறதே இல்லை, வாங்கி யாருக்காலும் கொடுக்குறது தானே. அந்த பருப்பும் அந்த சர்க்கரையும் தான் யூஸ் பண்ணுவோம், அந்த எண்ணெய் கூட யூஸ் பண்ணுறது இல்லை. அதனால தான் போகவே இல்லைக்கா. நீ அடுத்த மாதம் தான் போகணும். நீ நாளைக்கு வருஷம் பிறக்குதுல்ல, ஒரு வாரம் கழிச்சு தான் போகணும்.
நீ என்ன சீதா, நான் சாமான் வாங்குறதா கேட்குறேன். பொங்கல் தொகுப்புக்கு என்னன்னு சொன்னாங்களா அக்கா? அது விசாரிச்சிச்சா?
தெரியலையேக்கா, என்னன்னு ஒன்றும் தெரியலையே. யாரும் அதை பற்றி ஒன்றும் சொல்லவே இல்லையே.
அதுக்கு இல்லை, அந்த ரேஷன் கடையில் வேலை செய்கிறாங்கல்ல அந்த அக்கா உங்களுக்கு ஃப்ரெண்டு தானே வசந்தி அக்காவுக்கு, அதை என்னன்னு சொல்லியிருப்பாங்களா என்னன்னு சொல்லி விசாரிச்சுட்டு போவோம்ட்டு வந்தேன். இந்த ஊருக்கு வேணா போகணும்மா, நான் போயிட்டு வர 2 நாள் ஆகும். அதே சரி, நம்ம அங்கிட்டு போகிற நேரத்தில் பொங்கல் தொகுப்பு கொடுத்தாங்கன்னா வாங்க முடியாமல் போயிரும்ல, அதே என்னன்னு கேட்டு போவோம்னு வந்தேன்.
ஏக்கா அதுக்குள்ளெல்லாம் கொடுக்க மாட்டாங்கக்கா. பொங்கல் வர்றதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் கொடுக்க ஆரம்பிப்பா. இப்போ இருந்தா கொடுப்பாங்க, இன்னும் 2 வாரம் கிடக்குல.
யார், கவிதாவா? வா கவிதா.
என்ன எந்திரிச்சிட்டிங்களா? நீங்கள் தூங்கிட்டு இருக்கீங்கன்னு சொல்லிட்டு இருந்தேன். அதான் தலைவலி பரவாயில்லையா அப்போ?
ஆ இப்போ கொஞ்சம் பரவாயில்லம்மா. ரொம்ப வலியாக இருந்துச்சு. நீ இந்த டீயை போட்டு கொடுத்தியா, அதை குடிச்சிட்டு மாத்திரையை சாப்பிடவும் இப்போ கொஞ்சம் பரவாயில்லாமல் இருக்குது, வலி கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. என்னக்கா நான் வந்து எழுப்பி விட்டேன்னா தூங்குறத போய்? அப்படிலாம் ஒன்றும் இல்லைம்மா. ரொம்ப நேரம் படுத்து கிடந்தாலும் அதுவே தலைவலிக்கும். கொஞ்சம் நல்லா நான் கூட திரும்பவும் தலைவலிக்க ஆரம்பிச்சிடுவேன். எனக்கே முழிப்பு வந்துருச்சு, சும்மா தான் படுத்துருந்தேன். சரி அப்புறம் கொஞ்சம் சத்தம் கேட்கும், அப்புறம் எந்திரிச்சு வந்தேன்.
சரிங்க அத்தை, பேசிக்கிட்டு இருங்க ரெண்டு பேரும். அதுக்கு ஒரு காஃபி எடுத்துட்டு வரேன்.
ஆ சரி சீதா, வேற என்னமோ வேலை இருக்கா அடுப்படியில்? எதுவும் காய் அறுக்கணுமா, வெங்காயம் எதுவும் உரிக்கணுமா?
இல்லைங்க அத்தை, எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சு. அந்த பாத்திரம் தான் ரெண்டு கிடக்கு, அதை கழுவணும். அதை கழுவிட்டு சிங்க் அடைச்சிக்கிடுச்சு, அதையும் குத்திக்கிட்டு இருந்தேன். அப்புறம் கவிதாக்கா கூப்பிடவும் வந்துட்டேன். அப்படியேவும் அதை க்ளீன் பண்ணிட்டு காஃபி போட்டு கொண்டு வரேன்.
ஆ சரிம்மா. அப்புறம் என்ன கவிதா உட்காரு. எங்கே சின்ன பிள்ளைய கூட்டுக்கு வரலையா, விட்டு வந்துட்டியாங்க வீட்டில்? ஆமாக்கா, அது அவள் அப்பத்தாட்ட இருக்குது. அவள் அப்பத்தா இருந்தால் போதும், அது யாரையும் தேடாது, என்னைய கூட தேடாது. அதுவா ஆட்டில் இருந்துக்கிறோம், எந்த பிரச்சனையும் இல்லை. அப்படியா, நல்லா இருக்காங்கல்ல? ரொம்ப நாள் ஆச்சு உங்கள் மாமியா பார்த்தேவும். எங்கேயோ ஊருக்கு போயிருந்துச்சே, வந்துருச்சா? ஆ நல்லா இருக்காங்கக்கா. அவங்க வந்துட்டாங்களே, போய் 2 நாள்லேயே வந்துட்டாங்கல்ல. அப்படியா, சரி சரி. அப்புறம் என்ன சமையல் வேலையெல்லாம் முடிஞ்சிச்சா? ஆ அதெல்லாம் முடிஞ்சிருச்சுக்கா. அதே இந்த ரேஷன் கடை என்னன்னு விசாரிச்சுட்டு போகலான்னு வந்தேன். இந்த பங்காளி வீட்டாளுக ஒருத்தவங்க தவறி போயிட்டாங்க, அதுக்கு ஊருக்கு போகணும். போயிட்டு வர 2-3 நாள் ஆகும். அதே இந்த ரேஷன் கடையில் என்னமோ அறிவிச்சிட்டாங்களா என்னன்னு தெரியல. அந்த ரேஷன் கடையில் வேலை செய்கிற அக்கா உனக்கு ஃப்ரெண்டு தானே, அதை என்னன்னு சொல்லியிருக்காங்களா, எப்போ போடுவாங்கன்னு என்னன்னு சொன்னாங்களான்னு விசாரிச்சுட்டு போகலான்னு வந்தேன். தெரியல என்ன ஒன்றும் யார் எதுவும் அறிவிக்கல ஓலையா அப்படின்னு அந்த பிள்ளை சொல்லியிருக்கும்ல. நான் அந்த பிள்ளைய பார்த்தேன் 4-5 நாள் ஆகிப்போச்சு. இந்த வீட்டை விட்டு எங்கிட்டும் போகல, அந்த பனிக்குள்ளே எங்கிட்டு போகிறது என்னன்னே தெரியல. யார் அது பங்காளி விட்டாளுங்க? யாரும் இல்லைக்கா, எங்கள் மாமனார் இருக்கார்ல, அவருக்கு பெரியப்பா மகன், அந்த வழியில் சொந்தம். அவங்க வரல, எங்கள் அத்தை மாமா வரல, நானும் இவர் மட்டும்தான் போயிட்டு வர போகிறோம். அப்படியா, சரி சரி போயிட்டு வா. அப்படி போட்டாங்கன்னா உன் மாமியார் இருக்குல்ல, அதை கூட்டுக்கு போகிறேன் நான், கூப்பிடாமே போகிறேன். சரிக்கா, அப்படி ஏதாவது போட்டாங்கன்னா அதை கூட்டிகிட்டு போங்க. மாமியா வந்து வீட்டில் தான் இருக்கும், அதுக்கு தெரியாது ஒன்றும், அது வாட்டுக்கு அவங்க வீட்டிலே உட்காந்துருக்கோம். நீ ஒரு வார்த்தை வந்து கூட்டிகிட்டு போயிரு. நேற்று இவ அம்சா வந்திருந்தா தெரியுமா? யாரு இது, ராசாத்தி மருமகளா? ஆமாடி, நம்ம காலனி வீட்டில் இருந்தாள்ல அவதான். அத்தே நேற்றுலாம் ஒரே பேண்ட்டு சட்டையை போட்டுக்கிட்டு ஒரே அலப்பறையை பார்க்கணும். நான் ஏதோ ஊருலேருந்து ஏதோ பிள்ளைய வந்திருக்குன்னு நினச்சி பார்த்துக்கிருக்கேன். கடைசியில் பார்த்தா இவ பேண்ட்டு சட்டை போட்டு வந்தாளா? என்னக்கா சொல்கிற, 2 பிள்ளைய வச்சுக்கிட்டா பேண்ட்டு சட்டை போட்டுக்கு வந்தாவெல்லாம்? ஆமாடின்றேன், நீயே தான் பார்த்தேனா என்னக்கா அந்த அம்சாவா சட்டி சுரண்டி கிடப்பாளே அவளா அப்படின்னு கேட்ப. வசதி வந்தோடனே பூரா மாறி போயிட்டா ஆளேவும். ஆமாம், அவ ஒரு ஆள்றாண்டு. வசதி வந்து என்ன செய்ய, இந்த மாமியா விட்டுப்புட்டு போயிட்டா, என்ன ஏதுன்னு கூட வந்து பார்க்க கூட மாட்டேங்கிறா. அந்த அவ வீட்டுக்காரும் அவள் பேச்சை கேட்டுக்கிட்டு என்ன அது வந்து பார்க்க மாட்டேங்கிறாங்க. ஏதோ வசதியாக இருக்க வேண்டியது, நல்லா இருக்கட்டும், வேணான்னு சொல்லலை. மாமியாவை கூட கூப்பிட்டு போய் கொஞ்ச நாள் வச்சுக்கிட்டேன் என்ன. அன்னைக்கு போனவங்க இந்த பக்கம் திரும்பியே பார்க்கல. இல்லை.
அதை சொல்லு. நம்ம சொன்னோம்னா நம்ம கெட்ட வண்டு வாழுக, எங்கள் குடும்பத்துக்குள்ள சண்டை இழுத்து விடுறண்டு வாழுக. நம்ம கிணத்துக்கு அதுக்கு இல்லைக்கா, அவளுக்கு ரெண்டு பிள்ளைய இருக்குங்க. இவளுக்கு பாவம் சினேகாவுக்கு இன்னும் பிள்ளையும் இல்லை ஒன்றும் இல்லை. கொஞ்ச நாளைக்கு அதுக்கு வாட்டில் தனியாக இருக்கட்டுமே, மாமியா கூட்டு போய் வைக்க வேண்டியதானே. இதுக்கு ஒரு குழந்தை குட்டி ஆனதுக்கப்புறம் கூட அங்கிட்ட 6 மாதம் இங்கிட்ட 6 மாதம் இருக்கலாம்ல. நீ சொல்கிறது கரெக்டு தான். நீ சொன்ன மாதிரி அனக்குள்ளே இருக்கலாம். இது அது வாட்டுக்கு இருக்குங்க. இந்த கிழவியும் சும்மா இருக்க மாட்டேங்குது. இங்கே இருந்துக்கிட்டு சும்மா குடைச்சல் கொடுத்துக்கே இருக்கு அவளை. அந்த சினேகா வேணத்தினா ஆளும் சொல்ல சண்டை ஓட வாக்குவாதம் பண்ணித்தான் தெரியுதுங்க. அந்த மருமகளுக்கு பயப்படுது. இவளை பாவத்தை சும்மா எனத்தினாலும் குறை சொல்லிக்கே இருக்குது. ஆமாம், நீ சொல்கிறது கரெக்டு தான். அதெல்லாம் ஏமாந்தவங்களத்தை ஏறி மேயிறாங்க, மண்டையில் மிளகா அரைக்கிறாங்க தெரியுமா அந்த மாமியா மாருக. கொஞ்சம் வாய் பேசுகிற மருமகளை எதுவும் சொல்ல மாட்டேங்கிறாங்க. அப்புறம் மருமகன்னா அது மண்டையில் தான் மிளகா அரைக்கிறது. நம்ம ஆள் லேஸ்பட்டவல்ல சினேகா, மாமியாவை தண்ணிக்கு விட்டுறாள்ல. அப்படி வாத்தியார் இல்லாட்டினா அந்த கிழவியை கையில் பிடிக்க முடியாது.
என்னப்பா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கல்ல?
நாங்க நல்லா இருக்கோம் அத்தை. நீங்க தான் ஒரு மாதிரியா இருக்கீங்களே, மெலிஞ்சு போன மாதிரி இருக்கீங்க.
இல்லையப்பா, நல்லா தானேப்பா இருக்கேன். அது சும்மா தாங்கிட்டு அலைஞ்சிக்கே இல்லைப்பா, எங்கிட்டனாலும் போகிறது வாரதுன்னு சொல்லி எல்லா சோழிக்கும் நம்ம தான் போக வேண்டியது இருக்குது. அதனால தான் ஒரு மாதிரியா இருப்பேன். இந்த அம்மா எங்க சோம்பேறித்தனப்பட்டு நேர நேரத்துக்கு சோறாக்கி தின்னாதானே. ஒரு குழம்பு வச்சா 3 நாளைக்கு அதையே வச்சு சாப்பிட்டுருந்தா அப்புறம் எப்படி இருக்கும்? அன்னாடு முட்டு முட்டு ஒரு ஆளுக்கு வச்சு சுட சுட வச்சு சாப்பிட்டேன்னு நினைக்கலாம். நீ வேற, அதெல்லாம் 3 வேளைக்குமா வச்சுக்கிருக்க முடியும்? ஒரு ஆளுக்கு டெய்லி குழம்புதே வைப்பேன். 3 நாளைக்கு ஒரு குழம்பு வச்சு தின்னா மணக்குமா? அப்படிலாம் செய்ய மாட்டேன்ப்பா. எனக்கெல்லாம் அப்படிலாம் சாப்பிடவே பிடிக்காது.
அப்புறம் என்ன அத்தை, பக்கத்துல இருக்க வீடு கட்ட போறாங்களா? என்னமோ பிளாட் போட்டு வச்சிருக்காங்க போல இருக்கு.
ஆமாப்பா, கொஞ்சத்தை விற்கிறாங்களாம், கொஞ்சம் வீடு கட்டுறாங்களாம். இது ஒரு செண்டு 7 லட்சமா 8 லட்சமா சொல்கிறாங்களாம்ப்பா. வாங்கி போடலாம். அதுக்கு நானும் நெய்யின்னு இருக்காக. இன்னும் வெளியில் சொல்லலை விற்க போகிறோம்னு சொல்லி. விற்க போகிறோம்னு சொல்லி இந்நேரம் வாங்கியிருப்பாங்கப்பா. இங்கே இடமே கிடைக்க மாட்டேங்குதுல்ல இப்போ. நம்மளாம் காசு இருந்தால் வாங்கி போட்டுக்கலாம்.
இருக்கட்டும் அத்தை, இருக்கட்டும். பின்னாடி இடம் இருக்குல்ல, அதுல பிளாட் போட்டாங்கன்னா பாத்துக்குருவான்.
சரிப்பா இருங்க, டீயை போட்டு எடுத்துட்டு வரேன். ஏம்மா இருக்கட்டும்மா, இப்போ தான் வரையில குடிச்சிட்டு வந்தோம், கொஞ்ச நேரம் கழிச்சு கூட குடிச்சுக்கிறோம். ஐயா நான் வேற சொல்லவே மறந்துட்டேன் பாருங்கப்பா. இன்னைக்கு ஹாப்பி நியூ இயர், வருஷ பிறப்புல. ஹாப்பி நியூ இயர்ப்பா.
இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள் அத்தை.
ஹாப்பி நியூ இயர் பாப்பா. Happy new year. Hi சகோதர சகோதரிகளே, எல்லாருக்கும் இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள். எங்கள் குடும்பத்தின் சார்பாக நாங்கள் உங்களுக்கு புத்தாண்டு வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறோம். எல்லாரும் வாழ்க வளமுடன், அனைத்து செல்வங்களையும் பெற்று சகல சௌபாக்கியத்துடன் நல்லா இருக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோங்க. ஆமாங்க சகோதர சகோதரிகளே, எல்லாருக்கும் ஹாப்பி நியூ இயர். எல்லாம் உங்கள் ஃபேமிலியோட நல்லா என்ஜாய் பண்ணுங்க. எல்லாருக்கும் நல்லதே நடக்கும், நல்லதாகவே இருக்கும். இந்த வருஷம் இனியதாக இருக்கும்.
ஹாய் சகோதர சகோதரிகளே, அனைவருக்கும் இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள்.
ஏன்பா அம்மாவை எங்க கூட்டு வந்திருக்கலாம்ல, பாவத்தை அவங்கள மட்டும் ஒத்தையில விட்டு வந்துட்டீங்க.
இல்லைங்க அத்தை, கூப்பிட்டோம். அவங்க தான் வீடு ஒத்தையில கிடக்கு, ஆடு மாட்டெல்லாம் கிடக்கு, விட்டு வர முடியாது, நீங்க போயிட்டு வாங்கன்ட்டாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் கிளம்பி வந்துட்டோம்.
ஏம்மா இப்போதாம்மா மாடு கன்று போட்டிருக்குமா, ஒத்தையில விட்டு வர முடியாதுல்ல, அதனால தான் அத்தை இருந்துக்கிட்டாங்க. இல்லாட்டினா கூட வந்திருப்பாங்கம்மா. யாராவது ஒருத்தர் வீட்டில் இருந்தே ஆகணும். அப்படியா? சரி சரி, இப்போ நாளை பண்ண வரட்டும். ஏம்மா இந்த பையில எல்லாம் தீமண்டம்லாம் இருக்குமா, நீ கேட்டையில எல்லாம் அந்த என்னது பல தானியங்கள் போட்டு அந்த பயிரெல்லாம் போட்டு அந்த இது பயிர் வறுத்தது, அப்புறம் முறுக்கு இருக்குது, அதிரசம் இருக்குது, அந்த இது ஒண்டர் கேக் கேப்பையில் அது இதுன்னு ரஸ்க்கு எல்லாம் நிறையா இருக்குமா, பழம்லாம் இருக்குது. இருக்கட்டும்மா, அப்போ என்ன இப்பட்டா நான் சாப்பிட போகிறேன், நீங்கள் எடுத்துக்கிட்டு போங்க. முறுக்கெல்லாம் எங்கே கடிக்க முடியுது, நமக்கே எங்கள் பல்லு இல்லை கடிக்கிறதுக்கு, எங்கிட்டு கடிக்கிறது? நாங்கள் திருப்பி கொண்டு போகிறதுக்கா வாங்கிட்டு வந்தோம் எல்லாத்தையும், உனக்கு தானே வாங்கிட்டு வந்தோம், எடுத்து கொண்டு போய் உள்ள வை. சரி சரி உக்காந்துருங்க, காப்பியை போட்டு எடுத்துக்கு வரேன்.
நான் தான் சொன்னேன்ல, அத்தை முறுக்கு சாப்பிட மாட்டாங்க, பாவம் அவங்களே பல்லெல்லாம் விழுந்துச்சுன்னு சொல்லி கஷ்டப்பட்டு கிடக்காங்கன்னு கேட்டியா நீங்க? அதுக்கு பேசாம இந்த இன்னொரு கேக் வச்சிருந்தாங்கல்ல, அதை கூட வாங்கி கொடுத்துருக்கலாம். இல்லாட்டினா பழத்தையே இன்னும் 2 கிலோ சேர்த்து வாங்கி கொடுத்துருக்கலாம். அவங்க பாட்டுக்கு ஜூஸ் போட்டு கூட குடிச்சிருப்பாங்க.
நீங்கள் வேற, அது சும்மா அப்படித்தான் சொல்லும், வேணாம் வேணான்னு. அதெல்லாம் எடுத்து போய் வச்சு சாப்பிடுங்க வச்சுக்கிட்டு. எப்போ பார்த்தாலும் எதுனாலும் சொல்லிக்கிட்டே இருக்கிறது. வாங்கிட்டு வந்தால் ஏன் வாங்கிட்டு வந்தேன்றது, இதை வாங்கிட்டு வராட்டினா இந்த அது இருந்தால் கூட சாப்பிட்டுக்கிடுவேன் நல்லாயிருக்கும், இந்த இது இருந்தால் கூட சாப்பிட்டுக்கிடுவேன் நல்லா இருக்கும்னு சொல்லுவோம். உங்களுக்கு தெரியாது, பேசாம இருங்க.